வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்ன சொன்னால் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கோம். என்னடா நிறைய நாளுக்கு பிறகு நாங்கள் இப்போ சமையல் வீடியோ வந்து உங்களுக்காக செஞ்சுருக்கோம். என்ன சமையல் அப்படின்னா, அது வித்தியாசமான முறையில் கத்திரிக்காயை சமைச்சிருக்கோம். அப்படின்னு எனக்கு தெரியும் எப்படி சொல்லுங்கள், விளக்கத்திற்கா தெளிவா
ஓ என்னன்னு சொன்னால் வளமையாக நாங்கள் எப்பவும் இன்ட்ரோ கொடுத்து தான் சமைப்போம். இப்போ சமைச்சு தான் இன்ட்ரோ கொடுக்கோம். என்னன்னு சொன்னால் அந்த கறி நல்ல அருமையாக வந்திருக்கு. அப்போ நீங்கள் ஆரம்பத்துலேயே பார்க்கணுன்றதுக்காக நேரத்தோடய நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க இந்த கத்தரிக்காய் கறி எப்படி வந்திருக்கேன்ட்டு.
வீடியோவில் பார்ப்பேன் நீங்கள் இந்த எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி.
ம்
எனக்கு போது என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சமையல். இப்போ கத்திரிக்காயோட கருவாடு போட்டு சமைச்சு சாப்பிட்டு இருந்தான்.
ஓ
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காயில் நிறைய விதமான சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
ஆரம்பத்தில் ஒரு சம்பலும் போட்டோம் நாங்கள் அம்மம்மாவை வச்சு.
சம்பளம் போட்டாங்க. ஆனால் இந்த கத்திரிக்காயை எப்படி என்ன சொல்கிறது, இப்போ இது செஞ்ச மாதிரி நான் சாப்பிடல, எனக்கு பெஸ்ட் டைம்.
வித்தியாசமான முறையில் செஞ்சிருக்கேன்னு என்ன வித்தியாசம் வித்தியாசம் யோசிப்பேன். கட்டாயம் வீடியோ பாருங்க, வித்தியாசமாக செஞ்சிருக்கேன். இந்த சமையலை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மீன் கறியை மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சமைச்சிருக்கேன். கட்டாயம் சாப்பிட்டு பாருங்க.
இது பொய் தானே உண்மையாக பார்த்தா?
ஐயா உண்மையான்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணுவீங்க தானே, அப்போ உங்களுக்கு தெரியும்.
வீடியோவில் மட்டும் பார்க்காம நீங்கள் அதை சமைச்சு பாருங்க. சமைச்சு பார்த்து மீன் கறியாக இருக்குமா இல்லை இல்லை எப்படி இருக்குமெண்டு.
ஏண்டா நிறைய பேருக்கு மீன் கறி விருப்பம். வெள்ளிக்கிழமையில என்ன சமைச்சு கொடுக்குறோண்டே தெரியாம இருக்கும். கத்தரிக்காய் விரும்பாதவங்க கூட வெள்ளிக்கிழமையில இப்படி சமைச்சு கொடுத்தீங்கன்னா மீன் கறி மாதிரியே நினைச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். அதை வந்து என்னென்னா வித்தியாசமாக வதக்கி நிறைய பொருட்கள் எல்லாம் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன் அரைச்சி.
அப்போ சுவையான ஒரு கத்தரிக்காய் கறியோடு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்படின்ட்டு எங்களுடைய சமையல் வீடியோ அப்படின்னு பார்ப்போம்.
பார்ப்போம். வித்தியாசமான முறையில் நம்ம கத்தரிக்காய் கறி தான் அப்புறம் முடிஞ்சோன்னாங்க. கத்தரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். என்னென்னு பார்ப்போம். இப்படி கத்தரிக்காய் கிடைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்தரிக்காய் கிடைச்சா எங்களுக்கு குறைவு, அதால் நாங்கள் சின்ன கத்தரிக்காய் எடுத்திருக்கோம். பெரிய கத்தரிக்காயை விட சின்ன கத்தரிக்காய் இல்லாட்டி இப்படி குண்டு கத்தரிக்காய் தான் இந்த கறிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்தரிக்காய், ஒரு தக்காளி பழம், அப்புறம் தேவையான பொருட்கள் என்ன, வடைப்பருப்பு கொஞ்சம், செத்தல் மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பெரிய வெங்காயம் 2, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சிருக்கேன், பழப்புளி, தேங்காய் பூ அரைப்பாதி தேங்காய் திருவி வச்சிருக்கேன். இதை வந்து பிளண்டரில் அரைக்கிறதால வந்து கட்டி எல்லாம் சேர்த்து உரிமைக்க போட்டிருக்கேன். நான் எல்லாத்தையும் திருவி எடுத்து சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுப்போம். அத்தானுக்கு வந்து கத்தரிக்காய் என்ன கறியாக்கி கொடுத்தாலும் பிடிக்கும். ஒரு கத்தரிக்காய்னா ஃபேவரட்.
எஸ், my favourite.
அதால இதை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் செய்யுங்க கட்டாயம் வீட்டில் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவி எடுப்போம்.
இப்போ வந்து இந்த மூளை இப்படி கட் பண்ணிட்டு இதை புல்லாக இருக்காமல் நாலு அப்படி புலந்து எடுக்க போகிறோம். இப்போ பார்க்கலாம் உள்ளே என்ன ஆகுது இருக்கா அப்படி புழு, சில நேரம் வண்டு புழுவெல்லாம் அடிச்சிருக்கும். புழு ஒன்றும் இல்லை பாருங்க, நல்லா தெரியும். இப்படி கீர்த்து சேர்த்தோம்டா உள்ளுக்குள்ளே மசாலா எல்லாம் இறங்கும். எனக்கு இதில் இதுக்கு இப்படி இதை கழிக்கணும். இப்போ நல்லா தெரியும். புழு குத்துன கத்தரிக்காய் தான் நல்ல கத்தரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மருந்து ஒன்றும் கலக்காட்டி தான் அதில் புழு குத்திருக்கும். பாருங்க, இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பும் மஞ்சளும் சேர்ப்போம். சேர்த்து இதை இன்னொரு கழுவணும். கசர் எடுக்கிறதுக்கு உப்பு சேர்ப்பாங்க கத்தரிக்காய். எல்லாம் ஊறட்டும். இது எல்லாத்தையும் தோல் உரிச்சு வச்சிருக்கேன், கழுவல. இப்போ கழுவி எடுக்க போகிறேன். அடுத்தது வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி, சக்கரை மிளகா. கழுவி எடுத்தாச்சு. இனி கட் பண்ணி சமைக்க தொடங்கினோம்னா சரி. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன்னா உப்பு தண்ணிலையும் மஞ்சள்லையும் இப்போ கசரெல்லாம் நல்லா போயிட்டு இப்போ கழுவி எடுக்க போகிறேன் இன்னொரு தடவை. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு தாஜை சூடாக்கி எடுப்போம்.
காய்ச்சி நல்லா சூடாயிட்டு போய் பாருங்க, நல்லெண்ணெய் ஒரு கப்பு நல்லெண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நல்லா ஆவி வருது, பார்த்தா தெரியும். சிம்மில் வச்சு தடுப்பேன். இப்போ வந்து கத்தரிக்காய் அப்படியே போடுவோம். கொஞ்சமாக வதங்குனா காணும். ஏங்க நம்ம கறி மாதிரி தானே ஆக்க போகிறோம், அதில் நிறைய நல்ல எண்ணெய் விடணுமென்று அவசியம் இல்லை. தெரியும் நல்லா பொன்னிறமாக மாறிச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இறக்கலாம், இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம். இறக்கி வைப்போம். இது கொஞ்சம் பெருசானி வதங்கல், இன்னும் கொஞ்சம் மிதம் பெருசும் வதங்கிட்டு கத்தரிக்காய் வதக்குன்னு அதே நல்லெண்ணெயில் நம்ம ஏற்கனவே தோல் உரிச்சி கழுவி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தையும் நறுக்கி கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திக்க, உடைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் சேர்க்கலைன்னா ஒரு நல்ல வாசனை ஒன்று வருது உங்களுக்கு. நீங்கள் சமைக்கக்குள்ளே விளங்கும், நல்லெண்ணெயில் வதக்கக்குள்ள ஒரு நல்ல வாசனை ஒன்று வருது. இப்போ கொஞ்சமாக வதங்கிருக்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் வந்து நான் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சிருந்தேன், அதையும் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை எல்லாம் எடுத்து கழுவி வச்சிருந்த நம்ம அந்த கருவேப்பிள்ளையும் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ சின்ன கருவேப்பிலை தான் இப்படி சேர்க்கலாம். நான் பிச்சுட்டு சேர்த்துக்கோ, கொஞ்சம் வாசனை வருமென்று போட்டு பிச்சு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிட்டு எல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வடைப்பருப்பு சேர்க்க போகிறோம்.
வடைப்பருப்பு நல்லா வதங்கட்டும். இப்போ வடைப்பருப்பு நல்லா பொரிபட்டுட்டு இப்போ வந்து நான் கொஞ்சமாக மல்லித்தூள் இடித்து வச்சிருக்கேன், மல்லித்தூள் சேர்க்க போகிறேன். இந்த ஆப்பையால் ஒரு கரண்டி மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், இன்னொரு கரண்டி சேர்க்கேன். நல்லா நயமாக மல்லித்தூள் சேர்த்தா இந்த கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து தனித்தூள் மிளகாய் தூள் இடித்து வச்சிருக்கேன், அதையும் சேர்க்க போகிறேன். 1 2 கரண்டி. இந்த மல்லித்தூளும் மிளகாய் தூள்ற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ வாசனை போயிட்டு இந்த டைமில் வந்து ஒரு பாதி தேங்காய் திருவி வச்சுருந்தேன், நான் அதை அப்படியே சேர்க்க போகிறேன். நீங்கள் அப்படியே கட்டியாகவும் வெட்டி போடலாம். அப்படி நம்ம அரைக்க தண்ணி போடுறோம். நான் திருவி எடுத்தேன்னா அப்போ கட்டி எல்லாமே கிடக்கு. இப்போ வந்து தேங்காயை போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதை பிளண்டர் கப்பில் போட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ அடுப்பு ஓ பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுப்போம். ஏண்டா சூடு ஆறணும், சுட சுட அரைக்கல, சூடு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்காக பாத்திரத்தில் மாற்றி வச்சோம்டா இலகுவாக சூடு ஆறிடும். அதுக்கப்புறம் அரைச்சி எடுப்போம். நல்லா சம்பல் மாதிரி நான் இப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு. இப்போ வந்து இதை பிளண்டர் கப்பில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுப்போம். நான் சின்ன கப்பில் அரைக்கிறால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அரைக்க போகிறேன், மொத்தமாக சேர்க்கல. நீங்கள் பெரிய கப்பில் அரைக்கிறேன்டா மொத்தமாக சேர்த்து அரைச்சிடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துட்டு இது பெஸ்ட்டு வச்சு அரைச்சிருக்கேன். மீதி இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதை அரைச்சி எடுக்கணும். நல்லா மைய அரைச்சிருக்கேன் பாருங்க, ஒன்றும் இல்லை.
இப்போ வடைப்பருப்பு சேர்த்துனமானே அது நல்லா திக்காக வரும். நீங்கள் அரைச்சி பாருங்கள். தேவையான அளவு தண்ணி விட்டு அரைங்க. இப்போ இது ரெண்டாவது தடவை அரைச்சி எடுத்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுப்போம்.
நல்லா வந்துருக்கு.
இப்போ வந்து நம்ம எல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இனி கறியை கூட்டுறது தான். இனி கறி ரெடி பண்ணுறது பார்ப்போம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் நான் தாய்ச்சி. இப்போ சூடாக்கி எடுப்போம். கத்தரிக்காய் கறி வந்து ஏன் செய்யணுமென்று எடுத்து நானுன்னா, தொடர்ச்சியாக நாங்கள் வந்து மீன் இறைச்சி இப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கோம். மரக்கறி சாப்பாடு சாப்பிடணுமென்று ஒரு ஆசை வந்தது. அவ அத்தானுக்கு கத்தரிக்காய் கறி என்ன சரியான விருப்பம். இப்போ இந்த கத்தரிக்காயை எப்படி வித்தியாசமாக செய்யலாம், மீன் கறியை விட டேஸ்ட்டாக செய்யணும் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த கத்தரிக்காய் கறி எப்படி செய்கிறேன் நீங்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயம் மீன் கறியை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கறியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சீங்கன்னா நீங்கள் மீன் கறி இனி சாப்பிட மாட்டீங்க, அடிக்கடி தான் செஞ்சு சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சரி, தாச்சி சூடாகி கொண்டிருக்க எண்ணெயை விடுவோம். இப்போ எண்ணெய் விட போகிறேன் ஒரு கரண்டி. இதுவும் வந்து நல்லெண்ணெய் தான். நான் இன்றைக்கு நல்லெண்ணெயில் தான் சமைக்க போகிறேன். அதால் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த கறிக்கு கட்டாயம் நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயிலையும் சமைக்கலாம். நான் நல்லெண்ணெய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து நான் கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் மிச்சம் வச்சுட்டு இருந்தேன்னா அந்த சின்ன வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து வெள்ளைப்பூடை போடுவோம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், 2 செத்தல் மிளகாய், கறிவேப்பிலை.
நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை அப்படியே சேர்க்க போகிறோம். ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்ததால 2 செத்தல் மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா இன்னும் சேர்த்து கொள்ளுங்க. வெள்ளம் வதங்கிட்டு இந்த டைமில் வந்து நான் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்தெடுப்போம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம். ஏன் நான் தண்ணி சேர்க்க தேங்காய் பால் சேர்க்கலைன்னா நம்ம தேங்காய் பூ போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதால் தண்ணி சேர்த்தாலே போதும், தேங்காய் பால் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வடைப்பருப்பு நம்ம சேர்த்தபடியாக திக்கா இருக்கும். அதால் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்க. இப்போவும் திக்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கி. நான் காணும் இந்த அளவு கரைச்சி வச்சிருந்தேன்ல புளி, அதை சேர்க்க போகிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். பார்த்துருப்பீர்கள் எல்லாரும் நாங்கள் உப்பு போட்டதை. முக்கியமான சாமான் உப்பு, அதே மறந்துட்டேன் நான். உப்பையும் புளியையும் எப்பவும் பார்த்து கடைசியில் சேர்த்து கொள்ளலாம். நான் உப்பு போடலை, இப்போ பார்ப்போம். இப்போ தான் போட்டேன் நான் உப்பு. உப்பு புளி எல்லாம் கணக்கரைக்கு. நீங்கள் ஒருக்கா டேஸ்ட் பாருங்க, உங்களுக்கு காணாடி திரும்ப சேர்த்துக்கொள்ளுங்க. குழம்பை கிண்டி விடாட்டி அடிப்பத்து போயிடும். அதுக்கு அடிக்கடி திறக்காங்க. அப்படி கொதிச்சு வரணும். நல்லா திக்கா இருக்கு பாருங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து கத்தரிக்காயை நல்லெண்ணெயில் வதக்கிட்டோம். அதால் வந்து நிறைய நேரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ திக்காகுனதுக்கு பிறகு இப்போ கத்தரிக்காய் அப்படியே சேர்த்து கொள்வோம்.
வாய் ஊறுது.
உங்களுக்கு பிடிச்ச கறி தானே, அப்போ வாய் ஊறுந்தான்.
கத்தரிக்காய் எப்படி சமைச்சாலும் எனக்கு விருப்பம். கத்தரிக்காய் வெள்ளைக்கறி தான் ஸ்பெஷலாக விருப்பம் எனக்கு. அதை தாண்டி கத்திரிக்காய் குழம்போ சரி, இல்லை கத்திரிக்காய் பொரியலோ, இல்லை எந்த வகையாக கத்திரிக்காய் சமைச்சாலும் I like it.
உப்பு புளி எல்லாம் காணுமாண்டு வாருங்களா.
ஓ, நான் சரி நான் பார்த்தேன். உப்பு கொஞ்சம் காணாது. இதுக்கு ஏற்கனவே உப்பு வாங்க போட்டுறாங்க, அது கொஞ்சம் காணாது. இன்னும் கொஞ்சம்
அப்போ இப்போ இன்னும் கொஞ்சமாக சேர்ப்போம். என்னதான் தூளுப்பு சேர்த்தாலும் எனக்கு உப்பு உரைக்காத மாதிரி, அதால நான் கல்லுப்பு தான் சேர்க்கிறேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்கலையும் தூளுப்பு சேர்த்துக்கொள்ளுங்க, நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். திக்காகணுன்னே அடுப்பு குழம்பு வத்திட்டு திக்கா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. கறி அருமையா இருக்கு.
வாய் ஊறும்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கேன்ட்டு. நான் சொன்ன மாதிரி பெரிய கத்தரிக்காய் வேண்டாமே, ஒரு அளவான குண்டு குண்டு கத்தரிக்காய் வேணும் இல்லைன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லையா சின்ன கத்தரிக்காய் வேணுங்க. கட்டாயம் நல்லெண்ணெய் விட்டீங்கன்னா நல்லா கட்டாயப்படுத்தலைன்னா நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்க, மீன் கறியே தோற்று போயிடும், அருமையாக இருக்கும். எனக்கு கத்தரிக்காய் விருப்பம் இல்லாத நானே சாப்பிட்றேன். அப்போ கத்தரிக்காய் விருப்பம் இல்லாத நான் சாப்பிட்றேன்னா கத்தரிக்காய் விருப்பமான உங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கட்டாயம் நல்லா இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்க. அடுத்தது மறக்காமல் தொடர்ந்து எங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா விட்டு விட்டு போடுறோம்னு யோசிக்காங்க. அந்த சூழ்நிலைங்களுக்கு சரியாக வீடியோ போடுறதுக்கு அமையதில்லை. நாங்கள் அதுக்கு உரிய மாதிரி எங்களை தயார்படுத்தி கொண்டு தொடர்ந்து நாங்கள் வீடியோ போடுவோம். எங்களுக்கு உங்களோட ஆதரவை தந்து கொண்டே இருங்க. இப்போ கறியை வந்து வைப்போம் சாப்பிட்றதுக்கு.
சரி, அப்போ கத்தரிக்காய் அந்த தேங்காய் போட்டு அரைச்சி சமைச்சிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தீங்க நினைக்கிறேன். அப்போ எனக்கும் இது ஃபஸ்ட் டைம் தான். அப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கத்தரிக்காய் கறியில் எனக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி தான் பிடிக்கும் எனக்கு. இந்த மாசு போட்டு வெள்ளைக்கறி வைப்பாங்க, எனக்கு அதுதான் பிடிக்கும். அடுத்தது கத்திரிக்காய் டைமையாகவே எப்படி சமைச்சாலும் எனக்கு சாப்பிடுவேன். ஆனால் இந்த வகையில் நான் செஞ்சு சாப்பிட்டது இல்லை. இப்படி கத்திரிக்காய் அப்படியே முழுசாக இருக்குது பாருங்க, அப்படி இருக்கு, நல்லா வந்துருக்கு. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது எனக்கு. கத்திரிக்காய் குழம்பு அந்த அரைச்சி வச்சபடியாக வித்தியாசமாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறத விட இந்த நல்லெண்ணெயில் சமைச்சது நல்லா இருக்குமையா. ஒரு தரம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கத்திரிக்காய் கறியை. சரி, அப்போ அதிகமாக பேசல, நாங்கள் இதில் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.